ஏன் சொல்ற ஏன் சொல்றேன்னு கேக்குறாரு. தலைவன்றீங்க வேற. ச்சே. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
இதுங்க
என்ன ப்ரோ உன்னை தலைவன்றான் ப்ரோ
சரி, எனிமியே தலைவன் துணி அத்துனா நீ ஒத்த நீ ஒத்துக்க மாட்டே இருக்குது ஒரு கிறிஸ் ப்ரோ.
ப்ரோ. என்ன ப்ரோ ப்ரோ என் தலைவனை எப்படி ப்ரோ கையில குத்துதுன்றாரு ப்ரோ அவரு. குத்து ப்ரோ அப்படின்னு.
சிவாஜி படத்துல வர மாதிரி தான் என்னால அடிக்க
Watch
இங்க இங்க
முடியாதுங்க.
out!
இங்க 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 போயிடலாம், இங்க
இங்க இங்க இங்க இங்க இங்க.
Marked a location.
போயிடலாம் ப்ரோ.
ஏ இங்க இறங்குடா, டவுன் பண்ணிட்டேன்டா. அங்கே போகிறான், அங்கே போய் என்னடா பண்ண போகிறான்? டவுன் ஃபுல் டவுன் பண்ணிட்ட பிறகு எங்கே போகலான்றான். ஆறில் இறங்க சொல்ல மாட்டியா?
பவர் போகணும்.
ஐயோ நல்லா தேடி
போட ஜானத்தன்
போயிட்டு என்னது
ஜானத்தன் அடிச்சிட்டேன், ஜானத்தை அடிச்சிட்டேன். ஏறல ஏறல வராதீங்க.
ப்ரோ, என் முன்னாடி இருக்கான், என்னை போடவே விட மாட்டான் ப்ரோ.
நாக்காவ
வந்துட்டு இருக்கான்.
இவர் தானே அது?
நாலு தெரியல ப்ரோ, அழுத்திட்டாரு ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ ஐத்த போகாத ப்ரோ, ஐத்த போகாத. இருக்கான் ப்ரோ அங்க.
Marked a location.
இது வேற ப்ரோ.
வந்து எக்ஸ்பாம் பண்ணு
ரெண்டு பேர் பக்கம் இருக்காங்க.
இருக்கானா? ரெண்டு ஜானத்துக்கு
யார் சொன்ன?
ஏன்
Good luck, mate.
அது ஏன் கில் அது
இன்னொருத்தர் வரான். கவர் வேணும்.
என் கண்ணு முன்னாடி அந்த கில் அழுத்திட்டு போறான் ப்ரோ அவன்.
ஏறு அங்கதான் இருக்கான். ஏறுங்க ஏறுங்க, கவர் வைக்கிறேன்.
பொட்டி பின்னாடி பொட்டி பின்னாடி பொட்டி பின்னாடி.
ஏறுங்க ப்ரோ. இந்த இதுல போடு ப்ரோ. நான் போடுற நேர இடத்துல போடுங்க. அடியும் போக முடியாது அங்க.
Watch out!
ஏய் டேமேஜ் ப்ரோ. ஒன் பாயிண்ட் போறான் நேர்ல.
இங்க யாருமே இல்லையே.
இருங்க வந்துட்டான். ரெண்டு மூணு பேர் வரானுங்க டேபிள் ப்ரோ.
ஓய், பின்னாடி அடிக்கிறாங்க. நீங்க எங்க அடிக்கிறாங்க ப்ரோ? எங்கேயோ உட்காந்துருக்கான் ப்ரோ.
நீங்க எங்க இருக்கீங்க? ஆ
இங்கதான் இங்கதான். இங்க வாங்க, இங்க வந்துருங்க. அப்பா
ஹீலிங்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு ப்ரோ. அடிச்சுட்டாங்க
ப்ரோ எப்பனா எனக்கு ரீலிங்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்கியா ப்ரோ? நந்து ப்ரோ இங்க பாரு ப்ரோ, ஹீலிங்ஸ் இல்லை ப்ரோ எனக்கு. ஏன் ப்ரோ இப்படி இருக்கு?
டீ
நீ ஏன்டா தாராம பேசிட்டு இருக்க?
தர முடியாது போ ப்ரோ.
டேய்
இங்க யாரு ப்ரோ கண்ணுக்கு முன்னாடியே கிடக்குது, நான் கொடுத்தாதான் வாங்குவியா?
ப்ரோ. அங்க ப்ரோ மூணு நாலு பேர்
இருங்க இருங்க, இன்னொருத்தர் வராரு, இன்னொருத்தர்
இல்ல
வரானுங்க.
வராரு.
மூணு நாலு பேர் இருக்கானுங்க அங்க.
டேய் டேய் இங்க இருக்கியாடா?
ஏன் ப்ரோ
ஐயோ டக்குனு கை வைங்க, எல்லாம் அறுத்து விட்டுருவான்.
இங்க வாங்க. எங்க இங்க இருந்தாலும் அடிச்சான்.
பின்னாடி இருந்து வரான் உங்கள்கிட்ட.
ஆ மானா மாதிரி வரான் ஒருத்தன்.
டெவில் ப்ரோ இங்க நாக்கு போங்க.
ஓகே ஓகே, நான் சரி உள்ள ஆள் இருக்கான்னு நினைக்கிறேன்.
டெவில் கவர் பாருங்க, இவரு அடிக்கணும்.
எனக்கு யாரு பின்னாடி மேல? ஆ
டெவில் ப்ரோ ஒரே நிமிஷம் இருங்க, இங்க இருக்கான்.
வாடா வாடா, நான்
ம்
கீழே இருக்கான், கீழே இருக்கானுங்க ப்ரோ.
எப்போ ஏன் எனக்கு கால் பண்ணினே இருக்காருன்னு தெரியல ப்ரோ.
இல்ல
ப்ரோ நீங்க தான் அடி காப்பாத்தணும்.
நான் அர்ஜென்ட்டாக இருக்கு போடுறா. மேலே தான் ஆள் இருக்கான் பாரு. டேய் ஃபோன் ஆட்டம் பண்ணி பேசுகிறா. டே
வாங்க வாங்க, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு ஆள் தான். வாங்க வாங்க, போவோம் போவோம் போவோம்.
இல்லை எனக்கு அப்படிதான் பேசுவான். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நல்லா ப்ளே பண்ணுறீங்க ப்ரோ.
இங்க வாங்க, என் ஃப்ரெண்ட்ல கார் ஒன்று வருது, வரீங்களா?
வந்து தாண்டா இருக்கேன், உன் ஃப்ரெண்டில் தாண்டா இருக்கேன்.
ரெண்டு ரெண்டு
ரெண்டா வரேங்க.
வரான் பாருங்க.
அது இதோ அங்க போறாங்க பாரு வீட்டுக்கு.
சுட்டு கூப்பிடு ப்ரோ, சுட்டு
முன்னாடி போனா டேஞ்சர்.
எங்க போறான்?
கூப்பிடு ப்ரோ அவனை.
வாட்ஸ்அப் போடுங்க.
இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு இந்த இங்க இருக்கும்ல இந்த வீடு.
வா ப்ரோ, இங்க வா ப்ரோ. இந்த வீட்டுல ஏத்திட்டான் ப்ரோ.
இறங்கி இறங்கி இறங்கி.
சூப்பர்.
இல்ல ரீகால் போவா?
Marked a location.
அது வந்துட்டேன்.
புஷ் பண்ணலாமா ப்ரோ?
ஆ வா போயிட்டாங்க.
வந்துட்டீங்களா? அது மேல மேல போயிட்டானுங்க. ஐயோ கீழே விழுந்து.
ப்ரோ ஆப்போசிட் வெளியில ஒருத்தர் குடிச்சிருக்கான்.
பின்னாடி என்ன
ஆக்கு ப்ரோ,
இல்லை இல்லை
அவ்வளோதான் ஃபினிஷா?
T T X Villain subscribe to the channel.
இல்ல இல்ல வீட்டுல ஒருத்தர் இருக்கான்.
கையில
இந்த வீட்டுல ஒருத்தர்
அதான் எல்லாம் முடிஞ்சு.
ப்ரோ சப்ஸ்கிரைப்
இருக்கான்.
Last K last K last K last K last K.
பண்ண சொல்லு bro. Channel Subscribe பண்ண சொல்லு ப்ரோ. கையில குத்தி டெவில் ப்ரோ, கமான் ப்ரோ. ஆம்பளை பாருங்க, இதே மாதிரி ஒன்மத்தை கேட்குறீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ போடுறான் பாருங்க அவன். இப்போ பாருங்க, நான் நாக்கானா தூக்குங்க.
எங்கே இருக்கான்?
தூக்கிட்டான் ஜானி சின்ஸ்.
நாக் ஆயிட்டாரு.
நல்லடி வாங்க வாங்க, எனக்கு தெரியும், நான் படுத்து அடிச்சேன். கவர் போட்டு ஓடுங்க என்கிட்ட.
ஆ
தூக்குங்க அவனை. கேன்சல் கொடுத்துடா. இது மற்ற பின்னாடி தான் இருக்கான்.
இந்த மரத்தம் ப்ரோ வந்துட்டோம் ப்ரோ.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நான் வரவே இல்லை, நான் சொல்லிட்டேன்.
அவன் டீம்மேட் வந்துட்டான்.
ஆ ஸ்னைப்பரா ப்ரோ?
ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா,
இல்லையா?
எனக்கு ரீகால் முடிய போதா?
கார் வருது பாருங்க டெவில் ப்ரோ.
ரைட்டு, நான் செத்தேன்.
உங்களுக்கு ரீகால் முடிய போகுது, நீங்க பின்னாடி வாங்க.
சரி எனக்கு ஒரு இருபது செகண்ட் மட்டும் கவரிங்க, நான் பார்த்துக்கிறேன். இருபது செகண்ட் மட்டும் கவரிங்க.
ஓகே.
நான் வந்துட்டேன் பாருங்க டெவில் ப்ரோ.
வரலாம் வேணாம். அவன் ஓடுறான். அவன்
ஆ போலாம்
வந்துட்டேன் வந்துட்டேன், ஃபைட் எடுங்க, வந்துட்டேன். மார்க் வைங்க.
அவன் மேலே ஓட்டான்டா. அவன் டீம்மேட் இங்கே
அவன் பேக் அடிச்சிட்டான்.
ப்ரோ.
சுற்றுறான்டா. என் பக்கத்தில் தான் இருக்கான்.
ஆமா மேல போவான்.
சுத்து போட்டானுங்கண்ணா. நான் பேக் அடிச்சேன், கொஞ்சம் பேக் அடிச்சிருக்கேன்.
காரே. ஏய் கிருஷ்ணா ப்ரோ கவருக்கு போனவர் ப்ரோ வந்துறீங்களா?
ஆ முடிஞ்சிச்சு.
போயிடலாம்.
ப்ரோ Car
Watch out!
அவங்ககிட்ட அவங்ககிட்ட போங்க, நீங்கள் அவங்ககிட்ட போங்க, அவங்ககிட்ட போங்க.
நந்து ப்ரோ கார் எடுத்து வாங்க.
ப்ரோ
ம். ஓ நான் அதனால தான் குத்தனேன்.
அம்மா எது வேண்டாம்மா எனக்கு.
சரி அது அடிப்பாருன்ட்டு. எக்ஸிட் ஆகல.
நான் காய் வேக வச்சிருக்கல, சாப்பிட்டுக்கிறேன் அவ்வளோதான்.
ஓ இவனை பக்கத்துலயே வச்சிருக்கீங்களா?
அம்மா
ம்.
ஃபீல் பண்ற வரைக்கும்.
ஆ போதும், சாப்பாடு வேணாம். ஆ நைட்டு படுக்கும்போது குடிச்சு
சரி.
பழ நாக்கு வச்சிருக்கேன்.
இங்க இருங்க ஒரு நிமிஷம் வரும்.
ஆ போலாம் ப்ரோ.
எனக்கே ரெண்டு செகண்ட் முடிஞ்சு நான் பறந்துடுறேன்.
காரு இது ரெண்டரை ஆகுது ப்ரோ.
சரி எக்ஸிட் கொடுக்க முடியல ப்ரோ. இந்த பக்கி மாட்டிக்கிச்சு போல போங்க.
நீங்க ஓட்டுங்க கிருஷ்ணா ப்ரோ. நீங்க ஓட்டுங்க. நான் எங்க ஓட்டுங்க.
ஆமாம் இவன் தானா?
இது பின்னாடி பின்னாடி பிஆர்டிஎம் பிஆர்டிஎம் பின்னாடி பிஆர்டிஎம் வருது.
முன்னாடி போனா டேஞ்சர், முன்னாடி போனா டேஞ்சர்,
புஷ் வருது.
பிடிஎம் புகைங்க புகைங்க புகைங்க,
சுடுங்க, சும்மா சுடுங்க, சுட்டுனே இருங்க.
சுடுங்க.
நான் நிக்க மாட்டேன்.
ஏ சுடு ப்ரோ, நந்து ப்ரோ.
நாலு பேர்
பின்னாடி இருந்தா சொல்கிறான். நாலு பேரு நாலு பேரு.
புகஞ்சிச்சு.
Their vehicle is smoking!
நின்னுட்டானுங்க நிறுத்தானுங்க. ஓ
அதான் அதான் நிறுத்துருவாங்க நிறுத்துருவானுங்க. அது எதுவும் பண்ண முடியாது.
காடல் ஜனதன். ஏன் லாங்கில் இருந்தா தச்சா
அது வேற டீம் ப்ரோ.
ஆ ஆமா ஆமா.
ஆ அதான் ப்ரோ லூட்டு சரி மாட்டி.
பாப்பீங்க. வெயிட் எங்கே
இந்த பக்கம் அடிக்கிறான்.
மேல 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 ப்ரோ.
அங்க எங்க ப்ரோ?
அவனை body shot body shot body shot.
அடிக்கிறானுங்க bro.
பார்க்கவே இல்லை, சும்மா Spray பண்றேன்.
ஓ my God.
சரி உக்காருங்க நந்து ப்ரோ, உட்காருங்க. யாருன்னா உட்காருங்க ஒரு ஆளு.
இருங்க இருங்க.
ஆ பாறை நாக்கு.
சரி போறதுன்னா போங்க. வேற வேற
சரி நீங்க
இது ப்ரோ
இது இல்லையா பைக்கு?
சரி நீங்க போங்க, நான் வந்துக்கிறேன் நான் வந்துக்கிறேன்.
ஓல்டு டாஸ்க்கு பேலன்ஸ் இருக்கு. ஓல்டு டாஸ்க்கு பேலன்ஸ் இருக்கு. என்ன டாஸ்க்கு?
இல்லை நான் பைக் எடுக்கணும். சரி வந்துட்டேன் இருங்க. சரி பைக்ன்றேன்.
ஆ,
அவனை ஸ்மோக் போட்டானுங்க.
போங்க.
எங்க ப்ரோ வாட்ஸ்அப் போடு ப்ரோ.
இந்த ஸ்மோக் ஆண்டா ஸ்மோக் ஆண்டா போ.
Watch out!
மேல மேல ஸ்மோக் போட்டிருக்கானுங்க பாருங்க.
முன்னாடி போனா டேஞ்சர்,
நான் அப்படியே ரேன் ஒரு இறங்காதீங்க.
பத்து செகண்ட் இருக்கும்.
ம் சரி ஆனா பக்கில போய் என்னை தான் தூக்குவானுங்கன்னு நினைக்கிறேன். இதோ ஏத்துங்க.
இதோ இருக்கான் பாருங்க.
பறக்குறான் ஒருத்தன்.
செல்ஃப் செல்ஃப்
ஆம்
எங்க
அதான் shock
லாங்ல பறந்து போயிட்டான் ப்ரோ.
ப்ரோ பறந்தான் டேபிள் ப்ரோ பார்த்து
டெவில் ப்ரோ
shock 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 shock
Marked a location.
உங்க பக்கத்துல தான் இருக்கான்.
shock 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 shock.
ஷாக்கா? ஓகே.
உக்காருங்க
ஏய் இது பாட்ரா. அவனா அவன் எங்கடா போனா?
உக்காருங்க.
அவனை தான் சுடுது அந்த பாட்டு.
ம் போலாம் ப்ரோ.
இன்சைடு யாரையும் சுட்டுது.
Watch out!
ஆ அங்கதான் இருக்கான் ப்ரோ. போங்க.
எங்க இருக்கான் ப்ரோ?
இது மரத்தாண்ட மரத்தாண்ட டெவில் ப்ரோ நார்த்ல
ப்ரோ பின்னாடி
வாங்க வாங்க வாங்க. அப்படியே இறங்கு இறங்குங்க.
ப்ரோ என்னை வண்டி ஃபாலோ பண்றது ப்ரோ. ப்ரோ டெவில் ப்ரோ என்னை பாரு ப்ரோ.
ஆ
ப்ரோ.
போடு. ஏ ஓ
நான் ஒருத்தன் நினைச்சேடா.
மலைக்கு மேலே ஒரு பக்கி நிற்கிது.
நீங்க செல்ஃப் ரெடி பண்ற
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
Marked an enemy's death crate.
வாங்க நம்ம போவோம்.
ஒரு நிமிஷம்.
கார் வருது நம்மள்ட்ட நினைக்கிறேன். கார் வருது உட்காருங்க.
ஆமா ஆமா ஆமா.
எங்கள்ட்ட கார் ப்ரோ.
நிக்கிறான் நிக்கிறான் ரெண்டு பேரு. ஒரே ஒருத்தன் தான், ஒரே ஒருத்தன் தான் ப்ரோ. ஏன் ப்ரோ என்ன?
ஐயோ இருங்க இருங்க இருங்க.
ஒத்தனா
நான் நிறைய பேர் நினைச்சிட்டு நிக்கிறேன், நான் பார்க்கவே இல்லை.
ஒரே ஒருத்தன் தான், ஒரே ஒருத்தன். இது மரத்து பின்னாடி
முன்னாடி போனா டேஞ்சர்.
பாறை பண்ணிட்டு தான் இருக்கான்.
ஒரே ஒருத்தன் தான். ம் ம். ரெண்டு பேரா? ஏன் நான் பாக்கல. ஆமா ப்ரோ, மூணு நாலு பேர் இருக்கானுங்க.
ஓ அங்கிருந்து அடிப்பான், அங்கிருந்து அடிப்பான்.
லாங்ல லாங்ல. ஐயோ லாங்ல. ஓ செத்துரும் போல இருக்கு.
ஆ,
வந்துட்டேன், வந்துட்டேன். டேய் டேய் டேய், என்னையே என்ன குறி வைக்கிற? அவ்வளவுதான்.
ரெண்டு பேர் இருக்கானுங்க ப்ரோ.
அவ்வளவுதான்.
டெவில் ப்ரோ அங்க கார் வேற விட்டு வந்துட்டேன்.
Help!
இங்க ஒரு கார் வருது Devil bro, இங்க ஒரு
Watch out!
ப்ரோ
கார் வருது. செல்ஃப் ஆகுங்க, ஓப்பன் இது.
ஸ்மோக் போட்டு போடுங்க, ஸ்மோக் போட்டு போடுங்க, ஸ்மோக் போட்டு போடுங்க, ஸ்மோக் போடுங்க.
நான் போடுறேன் ஸ்மோக்கு.
அவன் அழுத்துறான்.
போட்டேன் போட்டேன் ப்ரோ.
இரு ப்ரோ, இரு ப்ரோ, வா ஓடணும் ப்ரோ, போறோம் ப்ரோ.
போடுறேன் ப்ரோ, கிக் பண்ணிட்டேன். நந்து ப்ரோ பின்னாடி கார் வருது,
காரேஜ் கவர்
Watch out!
பின்னாடி கார் வருது இங்க சொல்லிட்டேன்.
எடுங்க. ஏ கை கை வைங்க, இப்படி சத்துருவேன் சத்துருவேன். ஏன் கை வைங்க? செல்ஃபில் ஆக முடியாது.
இந்த வந்துட்டு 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 வந்துட்டு.
கை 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 செல்ஃபில் ஆக முடியாது.
ப்ரோ ப்ரோ ப்ரோ, இது இது இங்க ஒரு ஸ்மோக் மட்டும் போடு ப்ரோ.
நவரு ப்ரோ.
யாராவது ஸ்மோக் இருந்தா.
அதான் போதும் போதும். இல்லை ஸ்மோக் போடு, இந்த ஸ்மோக் போதும்.
பின்னாடி கார் வந்து
ப்ரோ பின்னாடி வண்டி ப்ரோ, பின் பின்னாடி வண்டி ப்ரோ.
பின்னாடி வண்டி வருதுல, அதை சொன்னேன் ப்ரோ. ஏய் என்னடா
ரிஷி ப்ரோ
ப்ரோ எப்படின்னா அடிச்சிருங்க
அத்தனை
நிறுத்திட்டேன் ப்ரோ.
நந்து ப்ரோ,
பேர் இருக்கீங்க?
Help!
எப்படின்னா அடிச்சிருங்க.
சோ
ஸ்மோக்கில் அடிச்சான் நான் செல்ஃபில் ஆகிற விடுங்க, நான் செல்ஃபில் ஆகிற விடுங்க. நீ பாரு,
விடுங்க விடுங்க விடுங்க, வாங்க. செல்ஃபி எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் செல்ஃபி.
அவன் ரேண்டமாக சொல்கிறான்.
ரேண்டம்
எங்க இருந்து ப்ரோ அடிக்கிறான்?
ப்ரோ பின்னாடி ஒருத்தன் தெரியல ப்ரோ.
ஸ்ப்ரே பண்றான். ஆ ரேண்டம் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கான் ப்ரோ. பாரு பின்னாடி வந்து.
ஒரு ஒரு வாட்ச் அவுட் போடுங்க ப்ரோ. நான் இவனை அடிச்சிட்டேன் எங்கள்கிட்ட வந்தோன்னே.
அதுதான் ப்ரோ நானும் பாக்குறேன், எங்க இருக்குன்னு பாக்குறேன். பின்னாடி இருந்து அடிச்சு எங்க அடிச்சிட்டு இருக்கான்?
பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு
டேய் டேய் டேய், இந்த காரை புகை
மார்க் பண்ணு ப்ரோ, பார்த்துட்டா
Watch out!
ரிஜில் வரவன் தான் ரொம்ப தொல்லை பண்ணுறான்.
முன்னாடி இருக்கிற ரெண்டு பேர் தான் ப்ரோ. முன்னாடி இருக்கிற ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன். இங்க இவனுக்கு போயிட்டானுங்களா?
Marked a location.
அங்கதான் இருக்கானுங்களா?
இல்லையே,
அங்கதான் இருப்பானுங்க. வாங்க போய் பேனல் அடிப்போம் எல்லாரும்.
எது புரியல. ஓ எங்கள் டீம் தான். ஓகே ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ ஜாலியாக போயிட்டாங்க போல வண்டியில். லெஃப்டா டேய் போடா ரவுண்டு.
இங்க பார்க்கலான்னு பார்த்தேன். போங்க ஜோன்ல காலி பாருங்க.
விட்டு போய் கில் எடுக்க பாக்குறாரு ப்ரோ அவரு. ச்சீ ப்ரோ.
ஆளே இங்கே இல்லை. அவன் இங்கேருந்து எங்கே போனான்னு தெரியல. வண்டி சவுண்டு.
இந்த பக்கம் தான் ப்ரோ, முன்னாடி தான் ப்ரோ போயிருப்போம்.
ஆ வண்டி சவுண்டு கேட்குது. அவ்வளோதான் போச்சு.
ஓ யூஸ் பண்ண முடியாதா?
இது
அது
யாரு ப்ரோ எம்விபி?
நான் தான்.
அவரா தான் இருக்காங்களே போடல.
We're the best.
ஓய் devil bro
Come on guys, லைவா எல்லாம் லைக் தட்டி விட்டுக்க வரேன் guys. Come on come on.
We are number
ஐயோ போட
பக்காவா three hundred like.
one.
மறந்துட்டேன் நான்.
கில் திருடி இருக்காரு போல bro devil bro.
We are number one.
எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லுண்ணா, எது கூடாது
எத்தனை கில் எத்தனை கில் நீங்க?
என்ன எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லு.
இருபத்தோரு கில்லா
ஆமா ப்ரோ, ரச்சினே இருந்தாரு அங்கேயே அதிகம்.
ப்ரோ? என் பாரு, நான் ஒன்பது கில்லு, என் அசிஸ்ட் எல்லாம் திருடி இருக்கு. என் கில்ல திருடி இருக்கிறீங்க ப்ரோ நீங்க டெவில் ப்ரோ.
என் டேமேஜை பாரு, அசிஸ்ட் ஸ்டுடியோ என் டேமேஜை பாரு.
ஏன் என் டேமேஜ்
அப்ப என்னோட ஆறு அசிஸ்ட்